வீட்டிலேயே இலகுவான முறையில் சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாருக்கும் விரும்பக்கூடிய ஒரு சீஸ் கேக்கை இலகுவான முறையில் செய்யலாம் வாங்க. வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சீஸ் கேக் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சாதாரணமாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே செய்ய போகிறோம். வீட்டிலேயே இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து கேக் கண்டோன்னா யோசிக்காதீங்க, முட்டை பாவிக்கிறேன்னு சொல்லி. முட்டை இல்லாமல் போமாஸ் வகையில் பாவிச்சு செய்கிற ஒரு கேக் தான் இது. சின்னாக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க, நாங்கள் தேவையான பொருட்களை தொடர்ந்து செய்முறைக்குள்ளே செல்லலாம். இதில் நீங்கள் இப்படி ஒரு போல் ஒன்று எடுத்து வச்சுக்கொள்ளணும், எல்லாத்தையும் அடித்து எடுத்துக்கொள்றதுக்கு. இங்கால வந்து ஒரு ஜெலத்தின் எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால வந்து பேர் கட்டி எடுத்து வச்சிருக்கேன். இது தேவையான அளவு எடுத்துக்கொள்ளலாம். இது பிஸ்கெட் எடுத்து வச்சுக்கேன், ஸ்பெக்கலூஸ்ன்னு சொல்லக்கூடிய பிஸ்கெட் எடுத்து வச்சுருக்கேன். அதை விட ஒரு பச்சை தேசிக்காய் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளதெலிப்பியான்னு சொல்லக்கூடிய ஒரு போமாஸ் வகை எடுத்திருக்கிறேன். அதோட இங்கால கிரைன் லிக்விட் இருக்குது. அதோட இங்கால சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால வந்து நாங்கள் சோஸ் தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு மாம்பழ சோஸ் தான் பாவிக்க போகிறோம். அதுக்கு அதுக்கு மாங்காய் வந்து நாங்கள் கொன்சிலையில் வரக்கூடிய பேக்கெட்டில் வாங்கியிருக்கிறோம். நீங்கள் நேச்சுரல் கூட வாங்கிக்கொள்ளலாம். அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்றதுக்காக தண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். அளவு நிறுத்த எடுக்கிறக்காக தராசு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட நாங்கள் மிஷின் வந்து எடுத்து வச்சிருக்கோம் பிளைண்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக. சரி வாங்க, செய்முறைக்குள்ளே செல்லலாம். நாங்கள் முதல்ல சோஸை வந்து ரெடி பண்ணுவோம். நாங்கள் இதுக்குள்ள தண்ணியை சேர்த்து கொள்ள போகிறோம். அடுப்பை ஒரு அளவான கீட்டில் விட்டுட்டு இதில் வந்து சீனியை சேர்த்துக்கொள்கிறோம். இது நாங்கள் சாதாரணமான அளவிலேயே சேர்த்துக்கொள்கிறோம். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடிய அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் அடுப்பில் போட்டு சீனியெல்லாம் போட்டு ஒண்டா வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறோம். இது கொஞ்சம் அவிஞ்சு வரணும். அவிஞ்ச அப்புறம் இதுக்குள்ள தான் வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்க ஜெலத்தினை சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஜெலத்தின் போட்டோன்னே அடுப்பை வந்து நல்லா கொதிய விடக்கூடாது. அதால் இது நல்லா அவிஞ்சு மசிஞ்சு வந்த பிறகு நாங்கள் வந்து சேர்த்துக்கொள்வோம். இப்போ அதே நேரத்தில் நாங்கள் வந்து சீஸ் கேக் வந்து அடிக்க வலிக்கிட போகிறோம். இப்போ நாங்கள் வந்து இரு முந்நூறு மில்லிகிராம் கிரைன் லிக்விட் எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ அதே போல் நாங்கள் இதுக்கு வந்து அறுபது கிராம் சீனி சேர்த்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் தேசிக்காண்ட வெளிக்கோதை வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் தேசிக்காய் வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. இது கணக்கை சேர்த்துக்கொள்ளணும் இல்லை, சிறிதளவு டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கொள்ள போகிறோம் வெளித்தோலை. இப்போ பார்த்தீங்கன்னா தேசிக்கோது வந்து சுரண்டி எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் வந்து இதை இந்த மிஷினால் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். ஆரம்பத்தில் நீங்கள் மெதுவாக அடிச்சு எடுத்துக்கொள்ளணும், இல்லைன்னு சொன்னால் வெளியில் பறக்கும். இது லிக்விட்ன்றபடியாக நல்லா இறுக்கமாக வரும் வர நீங்கள் ஸ்லோவான ஸ்பீட்லேயே வந்து அடிச்சு எடுத்துக்கொள்ளணும். அடிக்க நீங்கள் எதிர் திசையில் வந்து அடிக்கக்கூடாது. அடிச்சிங்கன்னு சொன்னால் லிக்விட் தண்ணி ஆகிடும். நீங்கள் சாதாரணமாக கேக் அடிக்கிற மாதிரியே ஒரே திசையிலேயே நீங்கள் இந்த மோட்டரை வந்து அடிச்சு கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு இறுகி வந்து கொண்டு கேட்க நாங்கள் வேகத்தை கூட்டி அடிச்சு கொள்ள போகிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீம் வந்து நல்லா அடிபட்டு இறுகி வந்து கொண்டிருக்கு. இந்த டைம் பதம் வரைக்குள்ள நீங்கள் பிலதெல்பியா போமாசை வந்து சேர்த்துக்கொள்ளணும். முந்நூறு கிராம். இப்போ பிலதெல்பியா போமாசை வந்து நாங்கள் முந்நூறு கிராம் சேர்த்துக்கொள்கிறோம். இந்த போமாஸ் வந்து உடம்புக்கு நல் மிகவும் நல்லது. அதை விட சின்னாக்களுக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கூடிய அளவுக்கு ரெஸ்டாரண்ட் சமையல் ரெஸ்டாரண்ட் டெசர்ட்களை வந்து கூடிய அளவுக்கு விரும்புவீங்க. ஆனால் வீடுகளில் செய்ய தெரியாமல் இருக்கும். அதுக்காகத்தான் இப்படியான பதிவுகளை தாரம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்துக்கொள்ளணும். நல்ல இறுக்கமாக வரும் வரை நீங்கள் அடித்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு அடிபட்டு வந்துட்டுது. நாங்கள் இப்போ தேசி புளி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளணும். நீங்கள் பாதி ஃபுல்லாக விடணும்னு இல்லை, உங்கள்கிட்ட புளித்தன்மைக்கு ஏற்ற மாதிரி விட்டு கொள்ளலாம். இந்த கேக்கின்ற ஸ்பெஷலே இந்த புளித்தன்மை தான். அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. பிறகு நாங்கள் திருப்பி இதை நன்றாக மிக்ஸ் பண்ணுற மாதிரி அடித்து எடுத்துக்கொள்ளணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த பாத்துக்கு நீங்கள் அடித்து எடுத்துக்கொள்ளணும். நல்லா இறுக்கமாக வந்துருக்குது. நாங்கள் இதை இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதற்குரிய அடுத்த செயற்பாடை வந்து செய்ய போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தா இந்த பேரை வந்து நாங்கள் மைக்ரோனில் சூடாக்கி கொஞ்சம் இலக பண்ணிவிட்டு இந்த பிஸ்கெட்டை வந்து சின்ன சின்ன உடைச்சி நாங்கள் அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். நீங்கள் இதில் கன நேரம் சூடாக்கி கொள்ளக்கூடாது. ஓரளவு இலகினா ஓகே. ஒரு முப்பது செகண்ட் அளவில் நீங்கள் சூடாக்கினீங்கன்னு சொன்னால் சரியாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக இந்த பருவத்தில் அடித்து வந்தாலே ஓகே. நாங்கள் இதுக்குள்ளே இனி பிஸ்கெட்டை வந்து உடைச்சி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ நீங்கள் இதே போல் நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக உடைச்சி அந்த பேரில் வந்து போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். சாதாரணமாக நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பட்டர் சர்க்கிள் மாதிரி இனாக்ஸில் வச்சு பாவிப்பேன். நாங்கள் இப்போ அதுக்கு பதிலாக அனிமி அலுமினிய கப் ஒன்று இப்படி எடுத்திருக்கிறோம். இதில் ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்படியான கப்பில் கூட நார்மலாக ட்ரெக்டாக போட்டுக்கொள்ளலாம். இப்படி போட்டுக்கொண்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பிஸ்கெட்டை வந்து நாங்கள் அடியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு உயரம் பாரமாகி அந்த தட்டுக்கு நிரப்பி கொள்ளணும். அதே மாதிரி நாங்கள் மற்ற கப்லேயும் எடுத்துக்கொள்கிறோம். ரெண்டு விதமாகவும் நாங்கள் செஞ்சு பார்க்குறோம். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த விதத்தில் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். இப்போ நீங்கள் அடித்து வச்சிருக்கிற இந்த சீஸ் கேக்கை வந்து இதுக்குள்ளே போட்டு நிரப்பி கொள்ளணும். இப்போ இதில் இருக்கிற மாதிரி வடிவாக போட்டு நிரப்பி எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி நாங்கள் மற்ற கப்லேயும் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறோம்.
இப்போ இதுக்குரிய சோஸ் வந்து மாம்பழம் வந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டு நாங்கள் இப்போ இதுக்கு ஜெலத்தீனை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த ஜெலத்தீன் வந்து நாங்கள் குளிர் தண்ணியில் ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டு நாங்கள் இப்போ அதை எடுத்து சேர்த்துக்கொள்கிறோம். நன்றாக மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். ஜெலத்தீன் வந்து கரையும் பெற நன்றாக மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். அதுக்கு பிறகு நீங்கள் வீட்டை கிரைண்டர் மாதிரி மோட்டார் எதுவும் இருந்தால் நீங்கள் அதால் அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு சொன்னால் இப்படி கட்டி கட்டியாக இருக்காது. இல்லை உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கிறது ஓகேன்னு சொன்னால் நீங்கள் இப்படியே பாவிச்சு கொள்ளலாம். நல்லா திக்காக வந்துட்டுது. நாங்கள் இதை இப்படியே அரைக்காம கட்டியாகவே வச்சு பாவிக்க போகிறோம். இதை அப்படியே நாங்கள் இறக்கி கொள்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சூடு ஆறும் பெற நாங்கள் ஆற வச்சு எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் உடனே இது ஆற பண்ணணும்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். என்ன சொன்னால் நாங்கள் சீஸ் கேக் வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். சாதாரணமாக நீங்கள் கப்லேயே போட்டு பாவிக்கலாம். ரெஸ்டாரண்ட்டில் வந்து நாங்கள் சர்க்கிள் மாதிரி வச்சு பாவிக்கிறபடியாக இதே மாதிரி டிசைனில் வந்து வடிவாக வரும். அதை தான் ட்ரை பண்ணி பார்த்து நான் வீட்லேயும் ஓரளவு ஓகேயாக வந்திருக்குது. இப்போ இதோட நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்க இந்த குளிது மோங்கையும் பா பாவிச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவையான சீஸ் கேக் வந்து வீட்லேயே இலகுவான முறையில் செஞ்சிட்டோம். சரி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியுடன் சந்திக்கும் வரை என்றுமே மார்மயு. நன்றி.